ஓம் சிவாய நமக. இந்த கிரிவல பாதை வந்து நாங்கள் மூணாவது முறையாக பயணம் செய்கிறோம். சிவம் தான் சாதுக்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதுக்கள் வந்து என் கூட பயணம் செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கிரிவல பாதையில். ஆனால் இவங்களும் ஒரு ஆற்றல் தான். அந்த ஆற்றல் மூலயமா நிறைய நல்லது நடக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரிவல நோக்க பாதை என்னென்னா, ஏற்கனவே இந்த மலை சரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆனதுனால அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் அன்னைக்கு கிரிவலம் நாங்கள் சுற்றுற காலம் போது அது ரெண்டு வாரத்துக்கு முன்ன அப்போ வந்து அன்னைக்கு மழை இல்லை. அண்ணாமலையார் கருணை எங்களுடைய எங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கினாரு. அதே மாதிரி இந்த தீபம் நல்லபடியாக எரியணும், எந்த குறையெல்லாம் மக்களுக்கு வந்து மழையே பெய்யக்கூடாது கூடாது, தீபம் நல்லபடியாக எரியணும் எங்களோட இந்த கிரிவல பாதைன்னு சொல்லி அண்ணாமலையார்ட்ட பெரிய பிரார்த்தனை வச்சோம். அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்குன்னு பகவான் என்ன செஞ்சாருன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை சீற்றம் இல்லாத தீபமும் அருமையாக ஏற்றுனாங்க. எதுவுமே மழையும் இல்லை, அதுவும் இல்லை. இந்த சில பேர் சொல்லிட்டான் அரை மணி நேரத்தில் பெஞ்சா இதுவாகிடும்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அன்னையோட சரியாயிடுச்சு. இயற்கை சீற்றம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கிரிவல பாதையை நாங்கள் தொடங்குறோம். இயற்கை சீற்றம் வரக்கூடாது, மக்கள்லாம் அமைதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது, எல்லாம் செல்வம் செழிப்போடு இருக்கணும், எல்லாம் ஆன்மீகம் நோக்கி சிவனை நோக்கி எல்லாரும் வரணும். நாங்கள் போனது வந்து வெற்றிகரமாக ரெண்டு முறை வந்தோம். வந்ததுக்கு எங்களுக்கு அந்த பலன் வந்து ஆயிரம் மடங்குல கோடி மடங்கு கட்டிச்சு. ஜனங்கள்லாம் அன்னைக்கு தீபம் அன்னைக்கு சுத்தும் போது ஒரு மழை கூட இல்லை, ரொம்ப சந்தோஷம். ஒரு மழை பெஞ்சிருந்தா குழந்தைங்களை வச்சுருப்பாங்க, நிறைய விஷயம் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அந்த மழை கூட இல்லாத அண்ணாமலையார் எல்லாமே சரி செஞ்சு ஆனந்தமாக சுற்றிட்டு வந்துட்டோம். அந்த பயணம் இது மூணாவது முறையாக பயணம் இந்த தொடருது. அருணாச்சலா அருணாச்சலா.
எறும்பு சித்தருக்கு சிவாய நம ஓம், பவாய நம ஓம். ஹர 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 மகாதேவா. சிவாய நம ஓம், பவாய நம ஓம். பவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், பவாய நம ஓம். பவ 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 பவாய நம ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலமே அண்ணாமலையே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
உண்ணாமுலையால் உமையால் உடனே
உண்ணாமுலையார் உண்ணாமுலே.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
பவ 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 பவாய நம ஓம்.
பவ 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 பவாய நம ஓம்.
ஹராய நம ஓம், பவாய நம ஓம்.
ஹராய நம ஓம், பவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
மகர கணபதியே கரம் அருளி காப்பாயே.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலம் என அகமே இதேன் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைகணித்தருளுவாய் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
சகலமும் விழுங்கும் கதிரொளி நன்மன தலசம் அலசி அருணாச்சலா.
அருணாச்சல
பாடும் உனை சார்ந்துணர்வாயான் சாந்தமல் போவன் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
இதம் களிமயமா நின்றிடும் நிலையருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
முன்னொரு உனையான் பின்னுரு நன்னிட என்ன அலையரும் என்று அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
ஓரறிவறியா பேதையன் எந்தன் மாலறிவருத்தருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
நெக்கு நெக்குருகியான் புத்திர உனை புகழ் நக்கன நின்றனை அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பார்த்தருள் மாலர பார்த்திலையனில்லருள் பாருணக்காய் சொல்வர் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பித்து விட்டுணை நேர் பித்தனக்கிணையருள் சித்தம் தெளி மருந்தருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பீதியில் உனைச்சார் பீதியில் எனைச்சேர் பீதி உண்டனக்கேன் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
புல்லறிவேதுரை நல்லறிவேதுரை புல்லிடவே அருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பூமண மாமணம் பூரண மனம் கொள பூரண மனம் அருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பெயர் நினைத்திடவே பிடித்தெழுத்தனை உன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பேய்த்தனும் விட விடா பேயாய் பீடித்தேனை பேயனாக்கினேயன் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பைங்கொடியான் நான் பற்றின்றி வாடாமல் பற்று கொடாய்க்கா அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பொடியால் மயக்கியன் போதத்தை பறித்து நின் போதத்தை காட்டினை அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
போக்கும் வரவும் இல் பொது வெளியினில் அருள் போராட்டம் காட்டருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பௌதிகமாமுடல்
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணை என்றென்னையன் அருள் கண்ணி பட்டேன் உன் அருள்வலை தப்புமோ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
சிந்தித்தருள் பட சிலந்தி போல் கட்டி சிறையிட்டுண்டனை அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அன்போடு நாமம் கேள் அன்பரும் அன்பர்க்கு அன்பனறிந்த அருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
என் போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
என் குரு கண்பரம் இன்சொல் கொள் செவியும் என் புன்மொழி கொளருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நுண்ணுரு உனையான் இன்னொரு நன்னிட என்னலை அருமென்றருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நூலெறி பரியா பேரையின் எந்தன் மலரி வருத்தருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அண்ணா மலா இருக்கு, அண்ணா மலா இருக்கு, tiruvannamalai அம்மனுக்கு எறும்பு சித்தருக்கு, எறும்பு சித்தருக்கு, எறும்பு சித்தருக்கு.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பொறுமை அம்பூதர புன்தொலை நன்சொலா பொறுத்தருள் இஷ்டம் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
ஆலையளித்தருணாச்சல ரமணையன் மாலை அணிந்தருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
ஏழு வாரம் காலி. அப்புறம் மழை பெய்யினாரு, மழை நிப்பாட்டிட்டார். அப்படி அதான் siddhar.
அரோகரா அரோகரா அரோகரா
ரோகரா ரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
ஆமா ஆமா அண்ணா மழை இருக்கு, ரோகரா.
அரோகரா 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 அரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வேலவனுக்கு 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 திருச்செந்தூர் வேலவனுக்கு செந்தில் கடவுளுக்கு ஆறுபடை அப்பனுக்கு வேலவனுக்கு அண்ணாமலையாருக்கு.
அரோகரா.
அருணையின் பெருமகனே எந்தன் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அபயம் தாரணே எந்தன் அருணா கொக்கரை மத்தளம் முடுக்கையும் வாசிக்கும் விமலேசா. தச்சரின் கொக்கரை மத்தளம் முடுக்கையும் வாசிக்கும் விமலேசா. எங்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட, எங்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட நேரம் உமக்கில்லையோ எந்த அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ
ஓம் ஹர சிவ சிவ ஓம்.
ஆகி கசிந்துள்ளோம்
நலந்தன் இல்லா சிறியாரும் நல்கி
நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி
நலந்தன் மேல் வந்தரளி நிகழ்கால கட்டி
நிரந்தன் மேல் வந்தருளில் நீள்கள் காட்டி
நிகழ்கால காட்டி
நாயக்கடையாய் கிடந்த அடியர்க்கு தாயர் கலந்த சிறந்த அடியர்க்கு
நாயக்கலையாய் கலந்த அடியாருக்கு தாயில் சிறந்த தெய்வானே தத்துவனே
தாயற் சிறந்த தயாவான தத்துவனே
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்த்துருவே
மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே
பாசமா மட்டும் பாரிக்கும் மரியானே
பாசமாம் பற்றெடுத்து பாரிக்கும் ஆரியனே
நேசம் மறுபுரிந்து நெஞ்சில் பஞ்சம்
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட. ஓம் நம சிவாய நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.
மலியில் கேடா நான் என் உறுதியால் நாடி நின் ஒருவேன் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
ஞானமில்லாது உன் ஆசையால் தளர்வர ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ. அரோகரா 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 அரோகரா. ஓம் நம சிவாய.
நீமிரு போல் நீயும் மலர்ந்திலை என்றே நேர் நின்றனை என் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
தத்துவம் தெரியாத அத்தனை உற்றாய் தத்துவம் இது என் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
கானகம் மேவிடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே. கானகம் மேவிடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே. மானிடர் யாரையும் மானியன ஏற்பாய், மானிடர் யாரையும் மான்யன ஏற்பாய், மலையென எழுந்தவனே எந்த அருணாச்சல சிவனே. சிவனே தருவாய் நலமே,
சிவமே சிவமே தருவாய் நலமே அறம்
அபயம் நாரணே
எங்கள் அண்ணாமலை மயமே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் நம சிவாய.